சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் முன்னாள் அதிமுக நிர்வாகி PNS Rajasekaran நினைவாக இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிங்கம்புணரி திருப்பத்தூர் சாலையில் பெரிய மாடு மற்றும் சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு பிரிவில் 16 ஜோடிகள் மற்றும் சிறிய மாடு பிரிவில் 38 ஜோடிகள் என மொத்தம் 54 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாட்டுக்கு 9 கிலோமீட்டர் மற்றும் சிறிய மாட்டுக்கு 6 கிலோமீட்டர் தூரம் எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. இலக்கை நோக்கி சீறி பாய்ந்த மாட்டு வண்டிகளை சாலையின் இருபுறங்களில் இருந்தும் பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தினர். வெற்றி பெற்ற உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்கம் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டியில் பெண்ணை கொக்கு ரேக்லா ரேஸ் நண்பர்கள் சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடந்தது. சுருளிப்பட்டி முதல் சுருளி அருவி வரை உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் 7 கிலோமீட்டர் தூரம் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. கரிச்சான் மாடு, நடுமாடு, தேன் சிட்டு, தட்டான் சிட்டு, புள்ளிமான் சிட்டு என 6 பிரிவுகளாக நடந்த போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. நெடுஞ்சாலையில் சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகளை சாலையின் இருபுறமும் நின்றிருந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து உற்சாகப்படுத்தினார்கள். போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது.
ஒழிக ஒழிக மாடு மொத்தமாக மேலே கவனமா வடக்கு பாரு, வடக்கு பாரு. ஏன்?